அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. விடியல் இணையதளத்தின் மற்றுமோர் வீடியோ ஒன்றாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்று நாங்கள் பேசுகின்ற விடயம்தான் இன்று சமூக ஊடகங்களில் பேசு பொருளாக இருக்கின்ற குருக்கள் மடம் பிரதேசத்தில் காணப்படுகின்ற மனித புதைகுழி தொடர்பாகத்தான் நாங்கள் உங்களுடன் பேசியிருக்கின்றோம். அதாவது 1990ஆம் ஆண்டு குறிப்பாக மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லை கிராமங்கள் விடுதலை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசத்தில் இருந்தது. இந்த பிரதேசத்தின் ஊடாகத்தான் மக்கள் பயணிக்க வேண்டியிருந்தது. அப்படித்தான் புனித ஹஜ் கடமையினை நிறைவேற்றிவிட்டு கல்முனையிலிருந்து காத்தான்குடி நோக்கி பயணித்து 1990ஆம் ஆண்டு ஜூலை மாதம் பயணித்து சுமார் 150 பேர், ஹாஜிகள் உட்பட 150 பேர் விடுதலை புலிகளினால் கடத்தி செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இவர்களுடைய இந்த ஜனாசாக்கள், அதாவது சடலங்கள் தான் இந்த குருக்கள் மடம் பிரதேசத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறதாக காத்தான்குடி மக்களுக்கு இந்த குருக்கள் மடத்தில் வாழ்ந்த மக்கள் தெரிவித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இப்படி உள்ள மக்கள், அதாவது இந்த குருக்கள் மட மனித புதைகுழி தான் மீண்டும் தோண்டப்பட வேண்டும் என்று இன்று பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. இதற்கு காரணம் என்னவென்றால், உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விடயம்தான், செம்மணி, அதாவது யாழ்ப்பாணத்திற்கு செம்மணி பிரதேசத்தில் இருக்கிற இராணுவ முகாம் உட்பட்ட பிரதேசத்தை அந்த அருகில 1996ஆம் ஆண்டு உயர்தர பரீட்சை தோற்றிய மாணவியான கிருசாந்தி குமாரசுவாமி கடத்தி செல்லப்பட்டு பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி இராணுவ வீரர்களினால், இராணுவ வீரர்களால் பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். அதன் பிற்பாடு அவரை அந்த அந்த மாணவியை தேடி சென்று அவருடைய தாய், சகோதரன் மற்றும் ஒரு அயலவர்களும் கடத்தி படுகொலை செய்யப்பட்டதாக பின்னர் நீதிமன்ற சாட்சியங்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில் தான் கடந்த ஜனவரி பிப்ரவரி மாதங்கள் காலப்பகுதியில் இந்த செம்மணி மனித புதைகுழி காணப்படுகின்ற அந்த இடத்துக்கு அருகில் கட்டுமான பணிகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்த சமயத்தில் சில எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இந்த எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு நீதவான் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து குறித்த பிரதேசத்தில் மனித படுகொலையை தோண்ட வேண்டும், மனித புதைகுழியை தோண்ட வேண்டும் என்று நீதவான் உத்தரவிட்டதற்கு அமைய தற்போது அந்த அகழ்வு பணிகள் கடந்த 15-20 நாட்களாக இடம்பெற்று வருகின்றது. சுமார் 60 மனித உடல்கள் இந்த மீட்பு பணியின் போது மீட்கப்பட்டுள்ளதாக அங்கிருக்கின்ற ஊடகவியலாளர்கள், சட்டத்தரணிகள், சமூக ஆர்வலர்கள் சமூக ஊடகங்கள் வாயிலாக, ஊடகம் வாயிலாக தெரிவித்து வருகின்றனர். இப்படியான நிலையில் இது இன்று ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கின்றது செம்மணி விவகாரம். குறிப்பாக உங்களுக்கு தெரிந்த விடயம்தான், கடந்த வாரம், அதாவது கடந்த 2 வாரங்களுக்கு முன் இலங்கைக்கு விஜயம் செய்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகளுக்கான உயர்ஸ்தானிகரும் கூட யாழ்ப்பாணத்திற்கு நேரடியாக விஜயம் செய்து அவர் இந்த செம்மணி பிரதேசத்துக்கு விஜயம் செய்து மனித இந்த மனித புதைகுழிகள் அகழ்வு பணிகளை பார்வையிட்டார். அப்படியான நிலையில் தான் இந்த குருக்கள் மடத்தில் உள்ள முஸ்லிம்களின் ஜனாசாக்களும் மீண்டும் தோண்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கை தற்போது சமூக ஊடகங்கள் மாத்திரமல்ல ஊடகங்கள் வாயிலாக கூட வலுப்பெற்றுக் கொண்டு வந்திருந்தது. இப்படியான நிலையில் தான் எங்களுடைய ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசினுடைய தலைவர் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கடந்த புதன்கிழமை பாராளுமன்றத்தில் கூட இந்த விவகாரம் தொடர்பாக ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார், உரையாற்றியிருந்தார். இதனை அடுத்து இந்த விடயம் காரசாரமாக மிகவும் வைரலாக சமூக ஊடகங்களில் பல கருத்தாடல்களை முன்னோக்கி இருந்தது. உண்மையிலேயே அந்த நிகழ்வில், அந்த பாராளுமன்ற உரையில், ரவுஃப் ஹக்கீமுடைய உரையில், அவர் உரையில் மேற்கொண்ட எக்ஷன்ஸ்களில் சில வித்தியாசங்கள் இருக்க முடியும். ஆனால் அவர் தெரிவித்த விடயம் மிகவும் முக்கியமான விடயம். அதாவது தற்போதைய அரசாங்கம், அதாவது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இந்த விவகாரத்தில் என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கேள்வி விடுத்திருந்தார். இதனை அடுத்து எங்களுடைய என்பிபியில் இருக்க சில எம்பிக்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்ன விடயம்னா, என்பிபி அரசாங்கத்திற்கு முஸ்லிம்களுடைய விஷயங்களை பேசுவது விருப்பம் இல்லை. அப்படியே ரவுஃப் ஹக்கீம் அல்லது ரிஷாட் பதியுதீன் பேசினால் அவர்களுடைய சில பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவர்கள் இங்கே வருவார்கள். அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய முனீர் முலஃபர் பிரதி அமைச்சர் இருக்கிறார். அதாவது முஸ்லிம் சமய விவகார நிழல் அமைச்சர் என்று நாங்கள் கூறுகின்ற முனீர் முலஃபர் பாய்ந்து உளுந்து வந்து இவர்கள் என்ன செய்தார்கள், தர்கா டவுன் அழுத்கம கலவரங்கள் போது திகன கலவரம் என்ன செய்தார்கள், வாய் மூடி மௌனியாக இருந்தார்கள். அப்போது இவர்கள் ஆளுங்கட்சியில் இருக்கும் போது இந்த விடயத்தை பேசிக்கலாம் என்றெல்லாம் கேள்வி எழுப்பினார்கள். உண்மைதான். அதாவது ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் கடந்த வாரம் அந்த கடந்த புதன்கிழமை பாராளுமன்றத்தில் நீதி அமைச்சரிடம் தான் கேள்வி எழுப்பினார். உண்மையிலேயே மஹிந்த ராஜபக்ச ஆட்சி கால பகுதியில் ரவுஃப் ஹக்கீம் அவர்கள் நீதி அமைச்சராக இருந்தார்கள். அவருடைய காலப்பகுதி கூட செஞ்சார். உண்மையில் என்ன விடயம் என்றால், இருக்கிற விடயம் என்றால், இப்போதுதான் இந்த மனித புதைக்குழி தோண்ட வேண்டும், அதாவது குருக்கள் மடம் தோண்ட வேண்டும் சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. சும்மா எடுத்த எடுப்பில் தோண்டுங்கள் என்று யாருமே கோரிக்கை விடுக்க முடியாது. ஏனென்றால் காத்தான்குடி நகரசபை இந்த முன்னாள் உறுப்பினராக இருக்கின்ற ரவுஃப் ஏ மஜீத் அவர்கள் கடந்த 2016ஆம் ஆண்டு காலப்பகுதியில் ஒரு களுவாஞ்சிக்குடி சுற்றுலா நீதிமன்றத்தில் ஒரு மனு ஒன்றை தாக்கல் செய்து அவருடைய இரண்டு உறவினர்கள் இந்த மனித புதை குருக்கள் மடம் மனித புதைகுழியில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதனால் அவர்களுடைய ஜனாசாக்களை தோண்டி முஸ்லிம் சமயத்தை அடக்கம் வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை அவர் முன்வைத்திருந்தார். அதன்படி அந்த வழக்கு இடம்பெற்று நீதவானும் கூட, சுற்றுலா நீதவானும் கூட அதாவது இந்த அகழ்வினை மேற்கொள்ள உத்தரவிட்டும் கூட சில காத்தான்குடி பிரதேசத்தில் உள்ள சில அரசியல்வாதிகள் இடையில் ஏற்பட்ட அதுபோன்று குருக்கள் மடம் பிரதேசத்தில் ஏற்பட்ட விரும்பத்தகாத சம்பவங்கள் காரணமாக இன்று வரை அந்த அகழ்வு பணி இடம்பெறவில்லை. தற்போது அது கிடப்பில் கிடக்கின்றது அந்த வழக்கு. அதே நேரத்தில் முன்னாள் கிழக்கு மாகாண உறுப்பினர் சிப்லி ஃபாரூக் அவர்கள் கூட காணாமல் போனோர் ஆணைக்குழு போன்ற பல இடங்களுக்கு மகஜர்களை கொடுத்தும் கூட இந்த விடயம் இடம்பெறவில்லை. இப்படியான நிலையில் தான் இந்த விடயம் கிடப்பில் கிடந்தது. அப்படியான நிலையில் தான் தற்போது இந்த செம்மணி மனித புதைகுழி அகழ்வு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டதை அடுத்துதான் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து தான் முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் கோரிக்கை விடுத்தார். இதனை தாங்கிக் கொள்ள முடியாமல் இந்த ஆளுங்கட்சியில் இருக்கின்ற முஸ்லிம் எம்பிக்களுக்கு என்ன பேசுவது எது பேசுவது என்று தெரியாமல் அவர்கள் உளறிக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே நாம் அரசியல் வேறுபாடுகளை மறந்து உண்மையிலேயே அதாவது இந்த குருக்கள் மடத்தில் இருக்கின்ற முஸ்லிம்கள இந்த மனித புதைகுழி கட்டாயம் தோண்டப்பட வேண்டும். தோண்டப்பட்டு அதாவது காத்தான்குடி பள்ளிவாயல் சம்மேளனம் உட்பட பல அமைப்புகள் கொடுக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், அவர்களுடைய ஜனாசாக்களை இஸ்லாமிய அடிப்படையில் மீண்டும் நல்லடக்கம் செய்யுங்கள், எங்களுக்கு விசாரணை செய்யுங்கள், அது செய்யுங்கள், யாருமே கோரிக்கை விடுக்கவில்லை. இந்த குறித்த மனித புதைகுழிகளை அகழ்ந்து அதை இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்யுங்கள் என்ற கோரிக்கை தான் முன்வைக்கின்றார்கள். இதனை கட்டாயம் செய்ய வேண்டும். அரசாங்கம் இதுக்காக கடந்த காலங்களில் 95 லட்சம் ரூபாய் தேவை என்று ஒரு பட்ஜெட் ஒன்று எஸ்டிமேட் போடப்பட்டிருந்தது. தற்போது சொன்னது அதன் எண்ணிக்கை அதிகரித்திருக்கலாம். எப்படியோ இதை தோண்ட வேண்டும். இதற்கு பொறுப்பாக இருக்கின்ற OMP, அதாவது காணாமல் போனோர் அலுவலகம், அதுபோன்று நீதி அமைச்சு, சட்டம் அதிபர் திணைக்களம் இந்த விடயத்தில் ஒரு அதிக அக்கறை கொண்டு இதனை தோண்டுவதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் நாங்கள் நிகழ்ச்சியாக கோரிக்கை இருக்கின்றோம். இவ்வாறான நிலையில் தான் நேற்று வெள்ளிக்கிழமை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றத்தில் குரல்கள் அமைப்பு முன் வந்து எங்களுடைய காத்தான்குடி நகரசபையின் முன்னாள் உறுப்பினர் ரவுஃப் மஜீத் அவர்கள், ரவுஃப் ஹாஜியார் அவர்களுடன், அதுபோல் தற்போதைய உறுப்பினர் சபீல் நலிமி, அஷேக் சபீல் நலிமி ஆகியோருடன் சென்று இந்த வழக்கினை விசேட ஒரு மோஷன் ஒன்று போட்டு திருப்பி எடுத்தார்கள். எதிர்வருகின்ற 21ஆம் தேதி, அதாவது வருகின்ற திங்கள், அடுத்த திங்கட்கிழமை மீண்டும் இதுக்காக தவணை போடப்பட்டிருக்கிறது. அந்த தவணையில் இந்த OMP காணாமல் போன அலுவலகத்திற்கும் சட்டம் அதிபரும் மன்றில் ஆஜராகுமாறும் அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றது. இப்படியான நிலையைத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக கூறுகின்றோம். இது போன்ற இந்த மனித புதைகுழி தோண்டப்பட வேண்டும் என்று சொல்லி கடந்த வியாழக்கிழமை வெளியான விடிவெள்ளி பத்திரிகை கூட ஒரு கட்டுரை ஒன்றினை வாசிக்கக்கூடியதாக இருந்தது. அதில் பல தகவல்கள் காணப்பட்டது. உண்மையிலேயே நாங்கள் இந்த நிகழ்ச்சியினூடாக நாங்கள் விடுக்கின்ற ஒரு வேண்டுகோள் என்னவென்று சொன்னால், இந்த குருக்கள் மடம் பிரதேசத்தில் இருக்கின்ற முஸ்லிம்களினுடைய இந்த கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட முஸ்லிம்களினுடைய மனித புதைகுழி கட்டாயம் தோண்டப்பட வேண்டும். தோண்டப்பட்டு அதுக்கு என்றால் அதுக்கு சட்ட நடவடிக்கை எப்படி எடுப்பது என்பது தெரியாது. அதனை தோண்டி அதனை இஸ்லாமிய முறைப்படி அந்த ஜனாசாக்களை அடக்கம் செய்வதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுகின்றோம். இதில் கட்சி அரசியல்கள் எல்லாவற்றையும் மறந்து இதில் ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்று இதில் நான் கிரெடிட் அடிக்க வேண்டும், உங்களுக்கு மார்க்ஸ் போட வேண்டும், அவருக்கு மார்க்ஸ் போட வேண்டும் என்று எல்லாம் இல்லாமல் இதில் யாருமே இல்லை, யாருமே இது ஒரு இஸ்லாமிய அடிப்படை, இது ஒரு ஒரு சமய நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இந்த விஷயத்துக்காக வேண்டி கோரிக்கைகள் முன்வைக்கின்றதே ஒழிய யாரும் மார்க்ஸ் போடுவதற்காகவோ அல்லது கிரெடிட் போடுவதற்காகவோ இல்லை. குறிப்பாக காத்தான்குடி பிரதேசத்தில் அரசியல்வாதிகள் நாங்கள் நிகழ்ச்சியோடாக இருக்கின்றவர்கள் நீங்கள் யாரும் மார்க்ஸ் போடுவதற்காக செய்ய வேண்டாம். அதுபோன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அவர்களும் நாங்கள் இந்த நிகழ்ச்சியோடாக வேண்டிய இருக்கின்றோம் என்று சொன்னால், இந்த முறை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கின்ற பல உள்ளூராட்சி மன்றங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கான அதிகாரத்தினை ஆதரவினை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் வழங்கி இருக்கின்றது. அந்த அளவுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மிகவும் நெருக்கமாக இலங்கை தமிழரசு கட்சியுடன் செயற்பட்டு வருகின்றது. அதே நேரத்தில் அதாவது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவராக இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்கள் கூட குருக்கள் மடத்தில் இருக்கின்ற ஜனாசாக்களை, முஸ்லிம்களுடைய மனித புதைகுழியினை அகழ்வு பணிகளை முன்னெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் கூட அண்மையில் ஒரு யூடியூபுக்கு ஷோர்ட் நியூஸுக்கு வழங்கிய ஒரு நேர்காணல் தெரிவித்திருக்கின்றார். இப்படியான பல, அதாவது பல நல்ல விடயங்கள் இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் இதனை வினைத்திறனாக பயன்படுத்தி இதனை குறித்த குருக்கள் மடம் பிரதேசத்தில் அகழ்வு பணிகளை அகழ்வினை மேற்கொள்வதற்காக முயற்சிக்கணும். அதே நேரத்தில் தான் இந்த செம்மணி விவகாரம் தொடர்பில் நீதி வழங்கப்பட வேண்டும் என்று சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி நேற்று ஜனாதிபதிக்கு ஒரு விசேட கடிதம் ஒன்று எழுதியிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவராகின்ற பதில் தலைவரும் அதுபோன்று செயலாளருமான பதில் தலைவரும் அதுபோன்று பதில் செயலாளருமான எம்.ஏ. சுமந்திரன் ஆகியோர் இருவரும் கையெழுத்திட்டு அனுப்பிக்கின்ற கடிதம். அது போன்ற ஒரு கடிதம் ஒன்றினை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் மாத்திரமல்லாமல் அகில இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ், இந்த முஸ்லிம் கட்சிகள் அல்லது முஸ்லிம் அரசியல் அனைவரும் கூட்டாக இணைந்து ஜனாதிபதிக்கு ஒரு கடிதம் எழுதுவதும் ஒரு பிரயோசனமாக இருக்கும் என்று கூறுகின்றோம். அப்படி ஒரு கடிதம் எழுதுவதன் ஊடாக ஜனாதிபதிக்கு ஒரு அழுத்தத்தை வழங்க முடியும். அந்த அழுத்தம் சர்வதேசத்துக்கு கொண்டு செல்ல முடியும். இதனூடாக நிச்சயமாக குருக்கள் மடத்தில் இருக்கின்ற முஸ்லிம்களுடைய ஜனாசாக்களை அகன்று மீண்டும் இஸ்லாமிய முறைப்படி நல்லடக்கம் செய்ய முடியும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதற்காக வேண்டி ஏற்கனவே நான் கூறியது போன்று கட்சி அரசியல் கொள்கைகள், இஸ்லாமிய கொள்கைகள் அனைத்தை மறந்து நாம் அனைவரும், அதாவது முஸ்லிம் தமிழ் என்று இல்லாமல் இலங்கையர்கள் அடிப்படையில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு குருக்கள் மடத்தில் உள்ள இருக்கின்ற மனித புதைகுழியினை அகழ்வதற்காக அழுத்தம் கொடுத்து அதை வெற்றிகரமாக அதை தோண்டி அங்கு அகழ் பணிகளை மேற்கொண்டு அங்குள்ள முஸ்லிம்களின் ஜனாசாக்களை இஸ்லாமிய முறைப்படி அடக்கம் செய்வதற்கு நாம் அனைவரும் பாடுபடுவோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியை உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.